ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கிச்சனில் அடிக்கிற வெயிலுக்கு ஏற்ற மாதிரி ரொம்பவே சூப்பரான ஒரு டேஸ்டான ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு தர்பூசணியை ரெண்டாக கட் பண்ணி அந்த பாதியை மட்டும் எடுத்தால் போதும். ரொம்பவே சூப்பரான ஒரு டேஸ்டான சர்பத் ரெடி பண்ணிடலாம். நல்லா சூப்பராக பழமாக இருக்குது. இதை வந்து ரெண்டாக கட் பண்ணி அதை நாலாக கட் பண்ணிக்கோங்க. நான் செய்யக்கூடிய இந்த மெத்தட்லேயே கத்தியை வச்சு குட்டி குட்டியாக கட் பண்ணுங்கள். அப்போ வந்து அந்த சர்பத்தோட அந்த தர்பூசணியும் சேர்ந்து சாப்பிடும் போது அல்டிமேட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. ஒரு பக்கம் இது போல் கட் பண்ணதுக்கப்புறம் மறுபக்கம் திருப்பி இந்த சைடு கட் பண்ணோம் அப்படின்னா நல்லா சூப்பராக இந்த மெத்தடில் சூப்பராக கட் பண்ணிடலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக அடுப்பில் பால் பாத்திரம் வச்சு ஒரு லிட்ரு பாலை நல்லா திக்காக ஊற்றிக்கோங்க. தண்ணி கலக்க தேவையில்லை. நல்லா திக்கான பால் ஊற்றினா மட்டும்தான் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இந்த சர்பத்தோட பேரை ஸ்டார்டிங்லேயே கெஸ் பண்ணவங்க கண்டிப்பாக உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். யார் யாரெல்லாம் கண்டிப்பாக கெஸ் பண்ணியிருக்கீங்கன்னு பார்க்கலாம். இப்போ பால் எல்லாமே ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா முழுமையாக பால் வந்து கொதி வரட்டும். நல்லா ஆடை படந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா திக்கான பாலாக இருக்கிறதுனால. அடுத்ததாக ஒரு பவுலில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் சப்ஜா விதைகளை போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி லைட்டாக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணுங்கள். பத்து நிமிஷம் இல்லைங்க, ரெண்டே நிமிஷத்தில் சூப்பராக வந்து சப்ஜா விதைகள் நல்லா ஊறிடும். எல்லா வகையான கூல்ட்ரிங்க்ஸுக்கும் சப்ஜா விதைகளை வந்து யூஸ் பண்ணுறதுனால வயிற்றுக்கு நல்லா குளிர்ச்சி தரும். நல்லா இந்த அளவுக்கு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் காய்ச்சி ஆற வச்ச பால் எல்லாமே நல்லா ஃப்ரீசரில் அரை மணி நேரம் நல்லா கூல் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இப்போ வந்து இனிப்பு சுவைக்கேற்ப மூணு டேபிள் ஸ்பூன் போல் சர்க்கரை போட்டுக்கோங்க. உங்களுக்கு அதிகமாக வேணும்னா எக்ஸ்ட்ராவே போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு சுவை இருந்தால் போதும். அதனால நான் எல்லாத்தையுமே போட்டு லைட்டாக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுத்ததாக நம்ம ஊற வச்ச சப்ஜா விதைகள் எல்லாத்தையுமே இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கப்புறம் பாருங்கள் சூப்பராக இருக்குது. இப்போ லைட்டாக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க தர்பூசணி எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்து லைட்டாக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க இந்த மெத்தடில் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா. இந்த சர்பத்தை நான் ரெண்டு வகையாக செஞ்சுருக்கேன். ரோஸ் மில்க் சேர்க்காமையும் ரோஸ் மில்க் சேர்த்தும். இப்போ ரோஸ் மில்க் சேர்க்காம இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரோஸ் மில்க் சேர்க்காத இந்த பாலை ரொம்பவே டேஸ்ட்டாக நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. உங்களுக்கு ரோஸ் மில்க் சேர்க்க பிடிக்கணும் அப்படின்னா அடுத்ததை நான் செய்யக்கூடிய இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இதில் வந்து ஸ்டார்டிங்லேயே கொஞ்சமாக நைலான் ஜவ்வரிசியை ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா ஊற்றி சர்வ் பண்ணதுக்கப்புறம் அடுத்ததாக நம்ம வந்து ரோஸ் மில்க் சேர்த்த சர்பத் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ அதே சர்பத்தில் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் இந்த மாதிரி ரோஸ் மில்க் எசன்ஸ் கண்டிப்பாக கிடச்சிச்சின்னா ஸ்கிப் பண்ணிடாதீங்க, வாங்கிக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் ரோஸ் மில்க் சர்பத்தை எல்லாத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா முழுமையாக அந்த பாலோடு சேர்ந்து கலரும் போது டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நல்லா வாசமனமாகவும் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் வேக வச்சு வச்சுருக்க நைலான் ஜவ்வரிசியை தண்ணியில் போட்டு நல்லா வந்து வடிகட்டியை வச்சு நல்லா வடிச்சிட்டு இப்போ அதை சேர்த்துக்கலாம்.
நாம் சேர்க்கக்கூடிய நைலான் ஜவ்வரிசி அதே போல் சப்ஜா சீட்ஸ் எல்லாமே சேர்ந்து சாப்பிடும்போது வயிற்றுக்கு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். வயிற்று புண்ணு இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி சர்பத் போட்டு குடிச்சு பாருங்க. கண்டிப்பாக க்யூர் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். வீட்டில் உள்ளவங்க செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அதிகமாக உங்களை பாராட்டுவாங்க. இதே மெத்தடில் செஞ்சு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் சூப்பரான டேஸ்டான வீடியோஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா பாபா.